செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் அடுத்துள்ள கடமலைப்புத்தூரில் ஆங்கில மருத்துவம் படிக்காமல் மருத்துவமனை அமைத்து நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து வந்த போலி மருத்துவரை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செந்தில்குமார் வழங்கிட கேட்கலாம். செந்தில், இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன, முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் அடுத்துள்ள கடமலைப்புத்தூரில் ஆங்கில மருத்துவம் படிக்காமல் மருத்துவமனை அமைத்து நோயாளிக்கு சிகிச்சை அளித்து வருவதாக ரங்கராஜன் மீது மருத்துவத்துறைக்கு புகார்கள் வந்தன. புகாரின் அடிப்படையில் மருத்துவத்துறை இணை இயக்குனர் மலர்விழி நேரடியாக சென்று ஆய்வு செய்தார். அப்பொழுது நோயாளிக்கு சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்த போலி மருத்துவர் அங்கிருந்து தப்பி ஓடிச் சென்றார். இது குறித்து மருத்துவத்துறை இணை இயக்குனர் கொடுத்த புகாரின் பேரில் போலி மருத்துவர் ரங்கராஜன் மீது அச்சரப்பாக்கம் காவல் நிலையத்தில் 3 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து தலைமறைவான போலி மருத்துவரை போலீசார் தேடி வருகின்றனர். தற்போது போலி மருத்துவரான ரங்கராஜன் அச்சரப்பாக்கம் தெற்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் பொறுப்பு வகித்து வருகிறார் என குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.